அந்த காரியத்திலே நீங்கள் தாண்டி அழகாய் ஜெயிப்பீர்கள். அது கர்த்தர் பலன். ஆமென். சோ இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் பெலனாகிய கர்த்தர். இதற்கு பிறகு நீங்கள் உணர்வீர்கள். உங்களால உணர முடியும். என்ன உணர முடியும்னா, கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க, இது என் பலனே இல்லை, இது என் பலனே இல்லை, என் பலன் இல்லை ஒண்ணுமே பண்ண முடியாது பிரதர், என் பலன் இல்லை 10 பேரை கூட ஜெயிக்க முடியாது பிரதர், என் பலன் இல்லை கொஞ்சம் பிரச்சனையை கூட தாண்ட முடியாது பிரதர், என் பலனை பற்றி எனக்கு தெரியாதா, இது எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டா நீங்க சாட்சி சொல்லுவீங்க, இது முழுக்க முழுக்க கர்த்தர் பலன். உங்களுக்கு முன்பாக இருக்கிற என்ன சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இன்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், அவருடைய பலன் உங்களுக்குள்ளே கடந்து வரப்போகிறது. ஆமென். சீடர்களை குறித்து வேதம் சொல்லுது, சின்ன சின்ன விஷயத்திற்கே பயப்படுகிறவர்கள் தான் சீடர்கள். ஆண்டவரோட இருக்கும்போது அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க எல்லாத்துக்கும் பயப்பட்டாங்க. பிசாசை துரத்த வரும்போது அது வந்து அவர்களால் கூடாமற் போயிருச்சு. அதே மாதிரி யாராவது ஒருத்தர் சத்தம் போட்டாங்கன்னா தேவனுடைய ஆலயத்துக்குள்ள அவரை சத்தியம் பண்ணவும் சபிக்கவும் தொடங்கினார்கள். ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை பிடிச்ச உடனே எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அவருடைய பலன் அவ்வளவுதான், அவருடைய பலன் அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி என்னென்னமோ சொன்னாங்க, நான் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனா அவருடைய பலம் வந்து அந்த எதிரிக்கு முன்னாடி நிற்கவே முடியல. ஆனா ஆண்டவருடைய பலன் அவர்களுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டாங்க, அப்படியே மாறிட்டாங்க. அவங்களுடைய எல்லாமே மாறிடுச்சு. உனக்கு பயமே இல்லையா? எனக்கு பயமே இல்லை. நீங்க என்ன கவலைப்படவே இல்லையா? எனக்கு கவலையே இல்லை. உங்களுக்கு பசிக்கவே இல்லையா? எனக்கு பசிக்கவே இல்லை. இந்த பிரச்சனையை பார்த்து நீ பயப்படவே இல்லையா? நான் பயப்படவே இல்லை. எப்படி இது எப்படி உனக்கு வந்துருச்சு? உன்னதமானவருடைய பலன் எனக்குள்ளே வந்ததுனால எந்த பிரச்சனையும் என்னை சேதப்படுத்துவதே இல்லை. ஆமென். நான் நம்புறேன், இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு நீங்க ஒன்ன பார்க்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படியே வித்தியாசமா மாறப்போகுது. இவ்வளவு பலனா நீங்க இருக்கிறத இதுக்கு முன்னாடி யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் காண்டா மிருகத்திற்கு ஒத்த பலனை கொடுக்க போறாரு. காண்டா மிருகத்திற்கு ஒத்த பலனை கொடுக்க போறாரு. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறவர். கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறவர். அந்த பலன், கர்த்தருடைய பலன் மட்டும் வந்துச்சுன்னா சகிப்பீங்க. நீங்க அவ்வளவு சகிப்பீங்க, அவ்வளவு தாங்கிக்குவீங்க. யாருமே தாங்க முடியாது. உங்க சூழ்நிலையை யாரும் தாங்க முடியாது. நீங்க கடந்து போகிற பாதையில யாரும் கடந்து போக முடியாது. அதுல நீங்க மட்டும் ஸ்பெஷலா இருப்பீங்க. காரணம் என்னன்னா உன்னதமானவருடைய பலன், கர்த்தருடைய பலன். ஹல்லேலூயா.